அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இந்திய மீனவன். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹோம் டூர் மாதிரி இன்றைக்கி நம்மளோட விசைப்படகு டூரு, அதாவது போட் டூரு. அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் நிறைய பேர் பார்த்துட்ருக்கீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷனில் ஆல்னு செலக்ட் பண்ணுங்கள். அப்புறம் தான் அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு வந்து ரீச் ஆகும். நம்ம இருக்க இடம் அப்படி என்னென்னு பார்த்தீங்கன்னா, போட்டோட வீல் ஹவுஸு இந்த இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து ஜிபிஎஸ்ஸு. இது பக்கம் இதில் இருக்குது வாக்கி டாக்கி. இந்த வீல் ஹவுஸுக்குள்ளேருந்து தான் மொத்த மொத்த விசைப்படகோட ஆப்ரேட்டும் இங்கேருந்து தான் ஆப்ரேட் ஆகும். இதுதான் கேப்டன் ரூமும் கூட. நம்ம வந்து விசைப்படகோட வெளியில் பார்க்குறோம். கடல் என்னமோ இன்றைக்கி வந்து மயான அமைதியாக இருக்குது. இந்த மாதிரி அலைகளே இல்லாமல் இருக்கவே இருக்காது. பார்த்தீங்கன்னா குளங்கட குளத்துல விசைப்படகு ஓட்டுற மாதிரி இருக்குது. ஏன்னா சுத்தமாக அலையே இல்லை. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வானிலை மாற்றங்களாக கூட இருக்கலாம். வானிலை மாற்றங்களாக இருக்கலாம், இல்லை புயல் உருவாகிறதுக்கான காரணங்களாக கூட இருக்கலாம். இது இந்த டைம் வந்து புயல் உருவாகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மழை காலத்தை தாண்டிட்டோம். அதனால் வந்து இப்போ வந்து புயல் உருவாக வாய்ப்பு இல்லை. அதே பார்த்திங்கன்னா போட்டோட வீல் ஹவுஸ்லேருந்து இந்த ஒரு பாக்ஸ் மாதிரி தெரியுது பார்த்தீங்களா, இதுதான் அணியோன்னு சொல்லுவோம். இதுதான் உங்களோட போட்டோட முன்பகுதி. இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் வந்து வாக்கி டாக்கி. இது வந்து மொத்தம் இங்கே வந்து அந்த ஹார் இந்த ஹார்பர்லேருந்து கிளம்புற அத்தனை விசைப்படகுகளும் இந்த வாக்கி டாக்கிலேருந்து கனெக்ட் ஆகும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீனவர்களுக்குள்ள ஒரு பிரச்சனை இல்லை வந்து கரையிலேருந்து மீனவர்களுக்கு வந்து வா ஏதாவது தகவல்கள் மற்றும் வந்து இன்வ கொடுக்கணும் அப்படின்னு சொன்னிங்கன்னா இந்த வாக்கி டாக்கிலேருந்து சொல்லுவாங்க. நம்ம அதுக்கு பதில் சொல்லிக்கலாம். ஏதாவது உதவிகள் தேவைப்பட்டால் கூட நம்ம வந்து இந்த வாக்கி டாக்கியில் சொன்னோம்னா உதவிகள் கிடைக்கும். மற்ற மீறு மீ மற்ற விசைப்படகுகளோட இது எப்போதுமே கனெக்டடாக இருக்கும். எந்த இடத்துல நிற்கிறோம், என்ன பண்ணுறோம், நமக்கு வந்து எதுவும் பிரச்சனையா இல்லை வந்து விசைப்படகு வந்து எதுவும் இந்த வீல் ஹவுஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். மொத்த வியூவும் வந்து இதுலேருந்து தெரியும். இதுதான் அந்த வாக்கி டாக்கி, இதுதான் அந்த மைக்கு, வாக்கி டாக்கியோட மைக்கு. இதில் நம்ம பேசணுன்னா மொத்த விசைப்படகுகளும் இதில் வந்து கனெக்டடாக இருக்கும். விசைப்படகுகள் எதுவும் பிரச்சனை இல்லை வந்து ஸ்ரீலங்கா நேவி வந்து கிட்ட வந்துருச்சு, இல்லை மீனவர்கள் வந்து அரெஸ்ட் ஆகிட்டாங்க அப்படின்னா இதுலேருந்து தகவல் சொல்லிடுவாங்க. நம்ம வந்து அந்த தகவலை வந்து மற்ற எல்லாருமே கேட்டுகிட்ருப்பாங்க. மீன்வளத்துறை, இந்தியன் கோஸ்ட் கார்டு, தமிழக கடலோர காவல்படை, இது எல்லாமே வந்து இதில் கனெக்டடாக இருக்கும். இங்கே பார்த்தீங்களா, ஒரு சின்ன பைபர் போட்டு எவ்வளோ ஆழ்கடலில் வந்து தொழில் பண்ணுது பாருங்கள். இது வந்து பொதுவாக வந்து இன்றைக்கி இந்த விச பைபர் படகு வரக்கூடாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து இது வந்து லான்ச்சு கெடுவு, அதாவது விசைப்படகுக்கான கெடுவு. இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆர்பிஎம் மீட்ரு. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த போட்டோட இந்த விசைப்படகோட மொத்த கண்ட்ரோல் சுவிட்சு, லைட்டு, வாக்கி டாக்கி அத்தனைக்கும் இதுதான் இன்ச்சு சுவிட்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டீசல் can. இது கிட்டத்தட்ட நம்ம வச்சுருக்க டீசல் டேங்க் அளவு வந்து பார்த்திங்கன்னா அஞ்சாயிரம் அஞ்சாயிரம் லிட்ரு அஞ்சாயிரம் லிட்ரு வாட்டர் டேங்க் இருக்குது பார்த்திங்களா, அதுதான் நம்ம வந்து கனெக்ட் பண்ணி வச்சுருக்கோம். இது எல்லாம் வந்து டீசலை வந்து பிடிச்சி பிடிச்சி வச்சுருக்கோம் ஒவ்வொரு பாக்ஸாக ஒவ்வொரு கண்டெய்னராக. பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதுதான் வந்து தெரியும் ஒவ்வொரு பேரலாக இருக்குது பார்த்திங்களா. இது எல்லாமே வந்து டீசல் இருக்குது. இந்த டீசலை நம்ம குறைய குறைய வந்து நம்ம கேனில் ஃபில் பண்ணிக்கிடுவோம். இது என்ன ரெண்டு பைப்லேருந்து தண்ணி ஊற்றுது பார்த்தீங்களா. இது வந்து இஜி வாட்டர் இஜெக்டர்னு சொல்லுவோம். இன்ஜினில் போய் சேர்கிற தண்ணி எல்லாம் வந்து வெளியில் வந்துக்கிட்டே இருக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பைப் வழியாக போயிட்டே இருக்கும். இதுதான் வந்து விசைப்படகோட சைடு சைடு வியூவு. இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா மரத்தாலான விசைப்படகு, பழைய காலத்தில் உள்ளது. இப்போ எல்லாம் வந்து ஃபைபரில் வந்துருச்சு. இது வந்து மெயின்டெனன்ஸ் அதிகம், ஆனால் வந்து இன்னும் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை விற்றுட்டு நம்ம வந்து ஃபைபர் போட்டு வாங்குறதுனால சாத்தியம் கிடையாது. அடுத்தது பார்த்திங்கன்னா இது போ விசைப்படகோட பேக் என்ட்ரன்ஸு பார்த்திங்கன்னா தெரியும். இதுதான் இந்த இடத்துல வந்து கீழே காத்தாடின்னு சொல்லுவோம், லீஃப் இருக்கும். இது சுற்ற சுற்ற தான் வந்து விசைப்படகு வந்து வேகமாக போக ஆரம்பிக்கும். இது சைடில் இருக்கிறது பலகை. இது வந்து வலை படுக்கும்போது பயன்படுத்தப்படும் பலகை. இது வந்து ஒரு பலகை கிட்டத்தட்ட எழுநூற்றம்பதுலேருந்து ஆயிரம் கிலோ வரைக்கும் இருக்கும். ஏன் அந்த சின்ன சின்ன பைபர் போட்டு வரக்கூடாது அப்படின்னு சொன்னேன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து லாஞ்சு கெடு, அதாவது விசைப்படகு கெடு அப்படின்னு சொல்லுவாங்க. விசைப்படகு வந்து என்னன்னைக்கு போகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திங்கள், ஞாயிறு, திங்கள், புதன், இந்த மூணு நாள் மட்டும்தான் போவோம். இந்த மூணு நாளும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சின்ன பைபர் படகு வந்து கடலுக்குள்ளே வரக்கூடாது. அதாவது ஆழ்கடலுக்கு வரக்கூடாது. கடலுக்குள்ளே அவங்க மீன் பிடிக்கலாம், ஆழ்கடலுக்கு வரக்கூடாது. வந்தாங்கன்னா வந்து அவங்களோட வலையை வந்து இந்த விசைப்படகுல போகிறவங்க வெட்டி விட்ருவாங்க. இது வந்து ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்னன்னைக்கு அவங்களுக்கு மீன் பிடிக்கிறேன்னா கெடு, அதனால இப்படி வச்சுருக்காங்க இங்கே. அடுத்தது பார்த்திங்கன்னா இதோட விசைப்படகோட பேக் என்ட்ரன்ஸ் இதுதான். பின்னாடி கேப்டன் ரூமுக்கு பின்னாடி இதுதான். பார்த்திங்கன்னா இந்த கயிறு மா சுற்றி இருக்குது பார்த்திங்களா, இது வந்து வந்து ரோப் ரோப் ஸ்டோர்னு சொல்லுவோம். இது ஏன் அப்படி சுற்றி வச்சுருக்காங்கன்னா விஸ் அந்த லாஞ்சோட விசைப்படகு வந்து விசைப்படகோட வந்து வலையை வந்து இந்த கயிற்றுல முனையில் கட்டி தான் விடுவாங்க, மடியை கட்டி விடுவாங்க. அப்போ தான் வந்து இது கீழே அடியில் வரைக்கும் போக முடியும். இங்கே வந்து ஆழத்தை வந்து பாகம்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட ஐம்பது பாகம் அறுபது பாகம்னு வந்து இங்கே வந்து இதை எடுத்து விடுவாங்க. பார்த்திங்கன்னா தெரியும், நம்மளோட அந்த லாஸ்ட் எண்டில் பார்த்திங்கன்னா நிறைய விசைப்படகுகள் போயிட்டுருக்கு. நம்ம கூட நம்ம கூட தொழிலுக்கு வந்த விசைப்படகு தான் எல்லாமே. இதுதான் வந்து அந்த அந்த பைப் இருக்குது பார்த்திங்களா, இதுதான் வந்து இன்ஜின், அந்த இன்ஜின் ஸ்டோரில் ஸ்டோர் ஆகிற தண்ணியை வந்து எஜெக்ட் பண்ணி வெளியில் எடுக்கிறது. இது இதுதான் இந்த விசைப்படகோட வந்து டீசல் டேங்க்கு. இந்த டீசல் டேங்க்கு வந்து எவ்வளோ லிட்டர்னு பார்த்தீங்கன்னா அஞ்சாயிரம் லிட்டர் பிடிக்கும். நம்ம வந்து வீட்டில் யூஸ் பண்ணுற அந்த டேங்க்கு தான் அது. அடுத்து சைலன்சரு. இது வந்து விசைப்படகோட லெஃப்ட் என்ட்ரன்ஸு, அதாவது சைடுன்னு சொல்லுவோம். பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். இது வந்து கிட்டத்தட்ட சாயந்தரம் டைம் ஆகிடுச்சு. நம்ம இன்னும் போயிட்டு தான் இருக்கோம். கிட்டத்தட்ட நம்ம வந்து மூணு மணி நேரம் இல்லை நாலு மணி நேரம் வந்து உள்ளே பா அந்த ஆழ்கடல் நம்ம மீன் பிடிக்கிற இடத்துக்கு போகிறதுக்கு ஆகும். அது வந்து பாயிண்ட்டை வந்து நம்ம செட் பண்ணுற தூரத்தை பொறுத்து நேரம் மாறுபடும். இந்த பார்த்தீங்க இந்த பார்த்தீங்களா, இதுதான் அந்த பைப்பு. இன்ஜின் ஸ்டோர் இன்ஜின் ரூமில் ஸ்டோர் ஆகிற அந்த தண்ணியை வந்து இது எஜெக்ட் பண்ணி வெளியில் அனுப்பிச்சிரும். இன்ஜின் ரூம்லேயே ஸ்டோர் ஆனிச்சுன்னா இன்ஜின் வந்து தண்ணிக்குள்ளே மூழ்கிடும். நான் வந்து இன்ஜினோட அந்த ஒர்க்கிங்கையும் எப்படி வந்து இன்ஜின் இன்ஜின் ரூமையும் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இதுதான் அந்த சைடு வியூ. அடுத்தது பார்த்திங்கன்னா வலையை வந்து இறக்கி விடும். இது வந்து வலை கிடையாது, மடி. இந்த மடியை வந்து இறக்கி விடுறதுக்காண்டி நம்ம வந்து எடுத்து வைக்கிறோம். இப்போதைக்கு எடுத்து வச்சு கரெக்டாக வந்து அதை செட் எடுத்து வச்சுருந்தா தான் நம்ம பாயிண்டில் போகும்போது, அதாவது நம்ம ஏற்கனவே அதிக மீன் பிடிச்ச பாயிண்டில் போகும்போது இந்த மடியை வந்து எடுத்து விடுறதுக்கு வசதியாக இருக்கும். அதனால் வந்து நம்ம வந்து எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கோம் இப்போ மடியை. இந்த இந்த விசைப்படகுல என்ன வலைக்கு இப்போ நம்ம வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இறால் வலைக்கு. இது வந்து எக்ஸ்போர்ட் இறாலுக்காக வேண்டி வந்திருக்கோம். சாதா இறால் கிடையாது, எக்ஸ்போர்ட் இறாலுக்காண்டி வந்திருக்கிறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா இதுதான் அந்த இன்ஜின் ரூமு. உள்ளே பார்த்தீங்களா, இது பழைய மாடல் பழைய மாடல் வந்து இந்த லாரிகளில் பயன்படுத்தப்பட இன்ஜின் இது. இது வந்து கரண்டில் ஸ்டார்ட் ஆகுறது கிடையாது, diesel engine diesel engine diesel மெக்கானிசத்தில் வந்து இது வந்து ஸ்டார்ட் ஆகிற மெத்தடு. பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த சாஃப்ட் எவ்வளோ வேகமாக சுற்றுது பார்த்தீங்களா. இது வந்து எவ்வளவு லிட்டருக்கு வந்து லாரி வந்து லாரி பஸ்ஸுகள் பார்த்திங்கன்னா லிட்டருக்கு வந்து மூன்றரை கிலோமீட்டர் கொடுக்கும். இது வந்து கடலில் எந்த அளவுக்கு கொடுக்குது அப்படி எந்த அளவுக்கு வந்து இதை மைலேஜ் கனெக்ட் பண்ணுறது அப்படிங்கிறத நான் உங்களோட வீடியோட லாஸ்ட்டில் சொல்லியிருக்கேன், பாருங்கள். இதுதான் மொத்தம் அந்த இன்ஜினோட பாகம். பார்த்திங்கன்னா தெரியும். இன்ஜின் வந்து ஆஃப் பண்ணிட்டு எடுக்கிறோம். லீவு சுத்தாமல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சாஃப்ட்டு சுத்தாமல் இருக்குது பார்த்தீங்களா. இன்ஜினை ஆஃப் பண்ணிவிட்டு எடுக்கிறோம். வீடியோக்காண்டி அப்படி ஆஃப் பண்ணிட்டு எடுக்கிறோம். உள்ளே போனீங்கன்னா பிட்டு காற்று கூட வராது. சத்து நேரத்தில் மூச்சு அடைச்சி செத்துருவோம். அதுலேயும் நம்ம கேப்டன் அண்ணன் வந்து இறங்கி வேலை பார்த்துட்டு இருக்காரு பார்த்தீங்களா. இதுதான் வந்து வீல் ஹவுஸோட என்ட்ரன்ஸு. பார்த்திங்கன்னா நமக்கு முன்னாடி நம்மளோட தொழிலுக்கு வந்த தொழிலுக்கு வர்ற அத்தனை விசைப்படகுகளும் முன்னாடி போயிட்டுருக்கு. இந்த ஸ்டேரிங் பார்த்திங்களா, இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா பஸ்ஸுகளில் பயன்படுத்தப்பட்ட ஸ்டேரிங்கு. உங்களுக்கு சைடில் காட்டுறேன் பாருங்கள். ஒரு சின்ன விசைப்படகு அந்த ஓடிட்டுருக்கு பார்த்தீங்களா, சின்ன போட்டு, பைப்பர் போட்டு. நம்ம கேப்டன் வந்து வேகமாக வந்து அந்த விசைப்படகை இயக்க பார்க்குறாரு. ஏன் அப்படின்னா இந்த முன்னாடி போகிற அந்த விசைப்படகுகளை தாண்டி போகணும். இதுதான் வந்து ஆர்பிஎம் மீட்ரு, நம்ம எவ்வளோ ஸ்பீடு போகிறோம் அப்படிங்கிறத வந்து கனெக்ட் பண்ணுறது. நம்ம பார்த்திங்கன்னா பன்னெண்டு கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் போகிறோம். பன்னெண்டு கிலோமீட்டர் ஸ்பீடுனா உங்களுக்கு நீங்கள் பைக்கு அந்த இதில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ வேகம் போகும்னு. அவ்வளோ வேகம் தான் இதில் போக முடியும். அதிகபட்சமே இதோட ஸ்பீடு எவ்வளோ பார்த்தீங்கன்னா இருபது தான். இருபதை தாண்டி நம்மளால் போக முடியாது. இருபதை தாண்டி அது கிடையவும் கிடையாது. இந்த வந்து ஒரு எல் மாதிரி ஒரு பெண்ட் இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் வந்து அந்த என்ன சொல்கிறது, நம்ம வந்து ஹேண்ட் பிரேக்குன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி பைக்கு கார்லலாம், கா பைக் கிடையாது, ஹா காரில் சொல்லுவோம்ல ஹேண்ட் பிரேக்கு, அதுதான். அடுத்து பார்த்திங்கன்னா இதுதான் வந்து அந்த ஆக்சிலேட்ரு. அந்த அண்ணன் பிடிச்சிருக்கு பிடிச்சிட்டு கயிறு சுற்றுறாரு பார்த்தீங்களா, இதுதான் வந்து ஆக்சிலேட்ரு. இந்த ஆக்சிலேட்ரு வந்து இது கொஞ்சம் பழைய விசைப்படகு. புது விசைப்படகுகளெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ வந்து புது படகுகள்லாம் பார்த்திங்கன்னா இப்போ வந்து அந்த லாக் சிஸ்டம் வந்துடுச்சு. நம்ம ஆக்சிலேட்டர் செட் பண்ணி லாக் பண்ணிடலாம், அது அதே ஒரே ஸ்பீடில் போயிட்டுருக்கும். பழைய விசைப்படகுகளில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கயிறை வச்சு கட்டி தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்மளோட சேனலை வந்து நிறைய பேர் பார்த்துட்ருக்கீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷனில் ஆல்னு செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து உங்களுக்கு வரும். ஒரு வழியான நம்ம அந்த ஆக்சிலேட்டர் அண்ணா கட்டிட்டார். அடுத்தது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இதுதான் வந்து இந்த ஏர்பிஎம் மீட்ரு, இது ஹேண்ட் பிரேக்கு, அடுத்து வந்து ஸ்டீரிங்கு. இதுக்கு இதை வச்சு தான் வந்து அண்ணன் வந்து வளைச்சி வளைச்சி ஓட்டுறாப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அடுத்தது வந்து இஞ்சி வெளி சைடை பார்த்தீங்கன்னா தெரியும், நம்மளோட சைட்லேயே வந்து ஒரு விசைப்படகு மடி வச்சு இழுத்துட்டு வந்துக்கிட்டு இருக்குது. வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.